ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி மில்லட், அதாவது சிறுதானியத்தில் Biriyani பண்ண போகிறோம். இது மத்தியானம் லஞ்சுக்கும் நைட்டு டின்னருக்கும் ரெண்டுக்குமே செம சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி samai arisi தான் எடுத்துருக்கிறேன். samai arisi நம்ம எடுத்துட்டு நல்லா ஒரு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிடணுங்க. கூடவே வந்து நான் மீல் மேக்கரும் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கிறேன். மீல் மேக்கர் ஒரு டென் மினிட்ஸ் ஊறினா போதும். samai arisi மட்டும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஏலக்காய் இது மூணு நாலும் அரைக்கிறதுக்கு எடுத்துருக்கிறேன். கேரட், பீன்ஸ், தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகாயும் ரெடி பண்ணி வச்சுட்டேன், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நார்மலாக நம்ம எப்படி Biriyani பண்ணுவோம் அதே மாதிரி தான் இது Biriyani பண்ண போகிறோம். ஆனால் எப்பயுமே ரைஸ்லேயே ஒயிட் ரைஸில் நம்ம பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு மில்லட்டில் பண்ணும்போது சுகர் பேஷண்ட்ஸ் யாராவது இருந்தாலோ, இல்லை டயட் வெயிட் லாஸில் யாராவது இருந்தீங்க அப்படின்னாலோ, இல்லை ப்ளட் ப்ரெஷர் அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணும்போது இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் தயிர் சாப்பாடும் செஞ்சு சாப்பிட்லாங்க. கிச்சடி மாதிரியும் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு, சோம்பு, ஏலக்காய் இது நாலும் வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி ரெண்டு டம்ளர் samai arisi நான் ஊற வச்சுருக்கிறேங்க. samai arisi வந்து நம்ம பயன்படுத்தும் போது எப்போவுமே ஒரு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா சிறுதானியம் அப்படிங்கும்போது அதில் நிறையா அந்த அழுக்கு வந்து வர்றதுக்கு இருக்குது, டஸ்ட்டு நிறையா இருக்கும். அதனால கண்டிப்பாக வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு நாலு தடவையாவது கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனோட கலரே வந்து சேஞ்ச் ஆகாது, நம்ம நல்லா பார்க்க முடியும். இப்போ இஞ்சி பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. காஞ்ச ஆறிடுச்சுன்னா அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு வர வரன்னு ட்ரை ஆன மாதிரி இருக்கும். நல்லா சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ட்ரை பண்ணி கொடுங்க. சும்மா வந்து ஒரு samai arisi சாப்பாடாக கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பிரியாணியாக செஞ்சு கொடுக்கும்போது நிறைய குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணுங்க. நார்மலாக நம்ம ரைஸ்க்கு வந்து ஒரு டம்ளர் ரைஸ்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்ப்போம். இது வந்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் சேர்க்கும்போது கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் இப்போ தக்காளியும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி மில்லட்ஸ் ஏதாவது ஃபுட்டு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன மில்லட்டில் வந்து என்ன ஃபுட்ஸை ட்ரை பண்ணியிருக்கீங்க, எது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், மீல் மேக்கர் ரெண்டு போட்டுரு மூணு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா அதுவும் போட்டுக்கலாம். என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாங்க. இன்னொரு விஷயம், நம்ம சிறுதானியம் சாப்பிடும்போது கூட எக்கு வந்து சேர்த்துக்க வேண்டாம். இந்த கொள்ளு பருப்பு, பச்சை பயிறு இதெல்லாம் சாப்பிடும்போது கூட முட்டை வந்து சேர்த்துக்காதீங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை. நான் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பிரியாணி மசாலா தூளும் சேர்த்துக்கிறேன். கூடவே நான் ஒரு காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன் கலருக்காக. காஷ்மீரி சில்லி பவுட்ரு காரம் கொடுக்காது, சும்மா வெறும் கலர் மட்டும் வரும் லைட்டாக. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே எடுத்துக்கோங்க. நம்ம நார்மல் ரைஸ்க்கு எடுத்துக்கிறத விட இது ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி எக்ஸ்ட்ராவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஊற வச்சுருந்தேன் சாமை அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து போட்டுடலாம், குக்கரில் போட்டுடலாம். இதே சாமை அரிசியில் நம்ம பொங்கலும் செய்யலாங்க. வெண்பொங்கல் செய்யலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணலாம், நைட் டின்னருக்கும் பண்ணலாம். பொங்கல் பண்ணும்போது இன்னுமே நல்லா சூப்பராக இருக்குங்க, நல்லா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். பொங்கல் பண்ணிவிட்டு சாம்பாரை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கும்போது சில நேரங்களில் நாங்கள் லஞ்சுக்கும் அதே வச்சுக்குவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுனா கூட நல்லாயிருக்கும். சிலதெல்லாம் சூடு ஆறிடுச்சு அப்படின்னா, இந்த பிரியாணிலாம் ஆறிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். ஆனால் பொங்கல் வந்து நம்ம பண்ணும்போது அதை ட்ரை ஆன மாதிரி இருக்காதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ குக்கர் மூடி வச்சிடலாங்க. ஒரு விசில் வந்த உடனே சின்னது பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம நார்மல் பிரியாணி மாதிரியே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கா, இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாமை அரிசி வந்து சாப்பிட்றதுக்கு. நம்ம நார்மல் பிரியாணியில் அப்படியே கொஞ்சம் ஒட்டாமல் பண்ணுவோம். பட் இது வந்து இந்த ரைஸில் சாமை அரிசியில் பண்ணுறது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான், குழஞ்சி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் நைட் டைமுக்கும்போது சூடாக இது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே சப்பாத்தி, உப்புமா இந்த மாதிரி மட்டுமே பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் ரொம்ப ஒரு ஸ்பைசியான ஃபுட்டாக இருக்கும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்டாலும் வயிறு வந்து கும்முன்னு இருக்கிற மாதிரியே இருக்காதுங்க, லேசாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும்.
இப்போ ம மத்தியான நேரம் அப்படின்னா ரைத்தா நம்மளுக்கு சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். நான் இப்போ நைட் டைம்ங்காட்டி தயிர் அவாய்ட் பண்ணிவிட்டு ஆனியன் மட்டும் எடுத்துருக்குறோம்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.